Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தேவ ஜனமே, உங்களுடைய வாழ்க்கையில் தேவன் திட நம்பிக்கையை அவர் தருவாராக. திட நம்பிக்கையை தருவாராக. யாருக்கு இந்த திட நம்பிக்கையை கர்த்தர் கொடுக்கிறார்? வேதத்தில் வாசிக்கும் பொழுது நீதிமொழிகளின் புஸ்தகத்தில் 14ஆம் அதிகாரம் 26வது வசனத்திலே வாசிக்கிறோம். கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு திட நம்பிக்கை உண்டு, அவன் பிள்ளைகளுக்கும் அடைக்கலம் கிடைக்கும். கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு தேவன் திட நம்பிக்கையை கொடுக்கிறார். ஒரு திடமான உறுதியான ஒரு நம்பிக்கையை கர்த்தர் கொடுக்கிறார். இன்னைக்கு உலகத்துல ஏனோ தானோன்னு வாழுகிற கூட்டங்கள் நிறைய உண்டு. நம்பிக்கை இல்லாம, நம்பிக்கையை இழந்து என்ன செய்ய போறோம், எப்படி இருக்க போகிறோன்றதே தெரியாம ஓடுகிற சில கூட்டங்கள் உண்டுங்க. அந்த கூட்டத்தின் மத்தியிலே கர்த்தருக்கு பயந்து இருக்கிறீங்கல்ல, கர்த்தருக்கு பயந்து ஓடிக்கிட்டு இருக்கிறீங்கள, கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு தேவன் திட நம்பிக்கையை கர்த்தர் கொடுக்கிறார். திட நம்பிக்கையை கர்த்தர் கொடுக்கிறார். இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில திட நம்பிக்கையை தருகிற தேவன், திட நம்பிக்கையை கொடுக்கிற கர்த்தர், அவர் உங்களை கிருபையாய் நடத்துவாராக. அப்போ திட நம்பிக்கையை கொடுக்கிறவர் என்ன செய்கிறார் என்று சொல்லும் பொழுது, ஆபிரகாமனுடைய வாழ்க்கையில அவன் கர்த்தருக்கு பயந்திருந்தான். கர்த்தருக்கு பயந்திருந்தாங்க. அவனுடைய வாழ்க்கையில இல்லாத சூழ்நிலையில கர்த்தர் பிள்ளையை கொடுத்தார். ஆண்டவர் இப்ப சொல்றாரு, வாப்பா அவனை கொண்டு வா, மலைக்கு கொண்டு வா, எனக்காக நீ அவனை பலியிடு, பலியிடு. அங்கே ஈசாக்கை பலியிடுவதற்கு அவன் கையை ஓங்கின பொழுது பட்டயத்தை கொண்டு அவனை வெட்ட நினைக்கிற அந்த நேரத்துல ஆண்டவர் சடுதியாய் அவனோடு கூட பேசினார். நீ கர்த்தருக்கு பயப்படுகிறவன் என்று சொல்லி இது முதல் நான் அறிந்திருக்கிறேன். ஆமாப்பா, கர்த்தருக்கு நீ பயந்துரு, உனக்கு திட நம்பிக்கையை கர்த்தர் கொடுப்பார். இதே ஆபிரகாமுடைய வாழ்க்கையில் அவன் சொன்ன காரியம் என்ன? நாங்கள் போய் ஆராதித்து விட்டு திரும்பி வரும் மட்டும் நீங்கள் இங்கே இருங்கள். யாரு? வேலைக்காரனை பார்த்து சொன்னான். திட நம்பிக்கைங்க, உறுதியான நம்பிக்கை, உறுதியான நம்பிக்கை. வசனம் சொல்லுகிறபடி திட நம்பிக்கை உண்டானால் அவன் பிள்ளைகளுக்கும் அடைக்கலம் கிடைக்கும். அவன் பிள்ளைகளுக்கும் அடைக்கலம் கிடைக்கும். உங்க பிள்ளைகளுக்கு அடைக்கலம் கிடைக்குங்க. நீங்க பயப்படுறீங்க, தேவனுக்கு பயந்து ஓடிட்டு இருக்கிறீங்க. ஆனா பிள்ளைகள் இன்னைக்கு தறிகட்டு அலைஞ்சுக்கிட்டு இருக்கு.
பிள்ளைகள் இன்னைக்கு தவறான பாதையில ஓடிக்கிட்டு இருக்கு. பிள்ளைகள் இன்னைக்கு சரியான பாதையில இல்ல, தான் இஷ்ட போக்குல இஷ்ட காரியத்துல அது நடந்து கொண்டு இருக்கு. இது எப்படியாய் முடியுமோ என்று சொல்லி பயந்துட்டு இருக்கிறீங்க. ஆண்டவர் சொல்லுகிறார், நீ எனக்கு பயந்து இருக்கிறியாயே, எனக்கு பயந்து இருக்கிறியே, எனக்கு பயந்து இருக்கிறது நிமித்தமாய் உனக்குள்ளே ஒரு திட நம்பிக்கையை நான் வைத்திருக்கிறேன். உன் பிள்ளைகளுக்கு நிச்சயமாய் அடைக்கலத்தை நான் கொடுப்பேன். உங்கள் பிள்ளைகளுக்கு அடைக்கலத்தை நான் கொடுப்பேன். தேவனாகிய கர்த்தர் உங்கள் பிள்ளைகளுக்கு அடைக்கலத்தை கொடுப்பார், ஒரு பாதுகாப்பை கொடுப்பார், ஒரு உறைவிடத்தை கொடுப்பார். உங்க பிள்ளைகளை கர்த்தர் உங்க கண் முன்பாகவே அவர்களை ஆசீர்வதித்து நிறுத்துவார். வேதத்தில் வாசிக்கும் பொழுது ஆபிரகாமின் தேவன் அவனுடைய சந்ததிக்கு அடைக்கலத்தை கொடுத்தார். ஈசாக்கின் தேவன், ஈசாக்கின் தேவன், ஈசாக்கின் பயபக்திக்குரியவர் என்று சொல்லி பார்க்கிறோமே. ஆமாங்க, உங்க பிள்ளைகளுக்கு அடைக்கலத்தை கர்த்தர் உண்டு பண்ணி தருவாரா. கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை கர்த்தருக்கு பயந்து திட நம்பிக்கையோடு இருக்க உதவி செய்யும். அவன் பிள்ளைகளுக்கு அடைக்கலம் கிடைக்கும் என்று சொன்னீரே, கிடைக்க கிருபை பாராட்டும். தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். நீங்க பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தெய்வ பிள்ளையே, கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு திட நம்பிக்கையை அவர் கொடுக்கிறார். அங்கே திட நம்பிக்கையை கர்த்தர் கொடுத்திருக்கிறார்ல, உங்க பிள்ளைகளுக்கு நிச்சயமாய் அடைக்கலம் கிடைக்கும், அடைக்கலம் உண்டாகும். கர்த்தர் உங்களையும் உங்கள் சந்ததியையும் ஆசீர்வதிப்பார். God bless you.